Madurai யில் Muruga Bakthargal Manadu நடக்கும் திடலில் அறுபடை வீடுகளின் கண்காட்சியை காண வந்த ஏழு வயது சிறுவன் கந்தசஷ்டி கவசம் பாடி அனைவரையும் கவர்ந்தார். Madurai பாண்டிக்கோவில் அருகே உள்ள அம்மா திடலில் வரும் இருபத்தி இரண்டாம் தேதி Muruga Bakthargal Manadu நடைபெறவுள்ளது. மாநாடு நடக்கும் திடலில் அறுபடை வீடுகளின் கண்காட்சி அமைக்கப்பட்டுள்ள நிலையில் அதனை புதுச்சேரி உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் திறந்து வைத்தார். இந்நிலையில் பிபிக்குளம் பகுதியைச் சேர்ந்த மணிகண்டன் மதுபாலா தம்பதியர் தங்கள் ஏழு வயது மகன் வெற்றிவேலுடன் கண்காட்சியை பார்வையிட்டார். அப்போது பக்தி பரவசத்தில் சிறுவன் வெற்றிவேல் கந்தசஷ்டி கவசம், திருப்புகழ் உள்ளிட்ட ஸ்லோகங்களை பாடி அனைவரையும் மெய்சிலிர்க்க வைத்தார்.
சஷ்டியை நோக்க சரவண பவன சிஷ்டர் குலவும் செங்கதிர்வேல் பாதமிரண்டில் பன்மணி சதகை கீதம் பாட கிண்கிணியாட.
இதனிடையே மாநாட்டிற்கான பணிகள் குறித்து பேசிய Hindu Munnani மாநில பொதுச் செயலாளர் கிஷோர்குமார், மாநிலம் முழுவதிலும் இருந்து லட்சக்கணக்கான மக்கள் மாநாட்டிற்கு வருவார்கள் என எதிர்பார்ப்பதாக கூறினார்.
மேடை நூற்றி இருபது அடி அளவில் பத்தடி உயரத்தில் ஒரு பிரம்மாண்டமான மேடை ஏற்பாடு இருக்குது. இந்த மேடையில் நம்முடைய உத்தரப்பிரதேசனுடைய முதலமைச்சர் திரு யோகி ஆதித்யநாத் அவர்களும், ஆந்திரத்தினுடைய துணை முதலமைச்சர் திரு பவன் கல்யாண் அவர்களும் மற்றும் துறவியர்களும் நம்முடைய தமிழகத்தினுடைய சமுதாய தலைவர்களும் எல்லாம் கலந்து கொள்ள இருக்கின்றார்கள். அதற்கான வேலை நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்ச்சியில் பல்லாயிரக்கணக்கான பேர் நடந்து கலந்து கொள்ள இருப்பதால் இங்கே வருகின்ற மக்களுக்கெல்லாம் மைதானத்தில் குடிநீர் வசதி, அதே மாதிரி கழிப்பிட வசதி, அவங்க எந்த இடத்துல நெரிசல் இல்லாமல் வருவதற்கான அவங்களுக்கான பாதுகாப்பு வசதி, இந்த மாதிரி ஏற்பாடெல்லாம் செஞ்சிட்ருக்கிறோம்.